இந்த நட்சத்திரக்காரர்கள் எலி அடிக்கிறது மிகப்பெரிய ஒரு மோசமான விளைவுகளை தரும். வணக்கம், Siva Anugragham சித்திக்கட்டம். இன்று நான் பார்க்க போகிற பதிவு மக நட்சத்திரத்தை பற்றிய பதிவு. ஜெகமாலு மகம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த வேதகால கேரக்டர்ஸ், இந்த நம்ம கூட வாழ்ந்த ஜெயலலிதா அம்மையாரும் இந்த நட்சத்திரத்தில் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே. நட்சத்திரக்கார பிறந்தவர்கள் முக்கியமானவர்கள் ஜனகர மகாராஜா மற்றும் பித்ருக்கள், பித்ருபக்ஷம் பிறந்த ஒரு நட்சத்திரம். அதுவும் இல்லாம மகாமகம் ஒரு முக்கியமான மகாமகம்ன்ற ஒரு ஃபங்க்ஷன் கும்பகோணத்துல எப்படி கொண்டாடுவோன்றது எல்லாருக்குமே தெரியும். எங்களுக்கு ஒரு முறை வரும் மகாமகம் மிக சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த நட்ச அதே போல சுக்கராச்சாரியார் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர். அசுரகுருவான சுக்கராச்சாரியார், நவகிரகங்களில் உருவான சுக்கராச்சாரியார் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர். இந்த நட்சத்திரத்தை ஆளும் கிரகம் கேது பகவான். அதாவது அஸ்வினி மகம் மூலம் மூணுமே மூணு விதமான ருணங்களை குறிக்கும். இதுல வந்து மெயினா பித்ரு ருணம். ஓகே, பித்ரு ருணம் என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ருணத்தை இந்த நட்சத்திரம் குறிக்கும். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பித்ருக்களின் ஆசீர்வாதம் மிக மிக இன்றியமையாது. அதாவது நம்ம தமிழ் இதுலையும் கூட பாரம்பரியத்திலையும் கூட எல்லா உலகத்துல இருக்கிற அத்தனை பாரம்பரியங்களிலும் பித்ருக்கள் என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாடு, மூத்தோர் வழிபாடு என்று சொல்லக்கூடிய வழிபாட்டு முறைகள் எல்லாருக்குமே உண்டு. எல்லாருமே வாழ்க்கையில ஒரு முறையாவது பித்ருக்கள், அதாவது ஈவன் கிறிஸ்டியன்ஸ் கூட கல்லறை திருநாள்னு சொல்லி வழிபடுறாங்க. எல்லாருமே பித்ருக்கள் வழிபாடுன்றது மிக மிக இன்றியமையாத ஒரு விஷயமாகும். நம்ம தமிழ் சமூகத்துல கூட இந்த நடுக்கல் வழிபாடு, அதே மாதிரி போர்ல வீரமா செத்தவங்களை கொண்டு கோயிலை அமைத்து வழிபடுற போன்ற விஷயங்கள். ஒருத்தருக்கு எந்த ஒரு ராசியா இருந்தாலும் சரி, எந்த ஒரு நட்சத்திரக்காரர்களா இருந்தாலும் சரி, எஸ்பெஷலி இந்த மக நட்சத்திரம் காலையில எழுந்திரிச்சோன்ன பெத்த தாய் தகப்பனை வணங்கிட்டு பித்ருக்கள் உங்களை எல்லாம் நினைச்சுக்கிறேன், ஏதாவது தவறு இருந்தா மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு பித்ருக்கள் சிந்தனையோடு நாட்களை ஆரம்பித்தால் உங்களை நீங்கள் கண்டிப்பாக ஜகத்தை ஆள்வீர்கள். மக நட்சத்திரக்காரர்கள் ஜகத்தை ஆள பித்ருக்கள் வழிபாடு மிக மிக அவசியமானது. இந்த பித்ருபக்ஷத்தை பத்தி ஒரு சின்ன ஒரு கதையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம சுக்கராச்சாரியார் வரலாறுக்குள்ள போயிடுவோம். இந்த நேரத்தை முன்னிட்டு இந்த ரெண்டு வரலாறுகள் மட்டும் பார்த்துட்டு இந்த நட்சத்திரத்தின் சாதகதாரி பரிகாரங்கள் மற்றும் சித்தர்கள், இந்த நட்சத்திரத்துக்கான சித்தர், இந்த கோவில் வழிபாட்டு முறைகள், கர்மவினை நீக்கும் பரிகாரங்கள் போன்றவற்றை பார்த்து நம்ம இந்த இது பண்ணுவோம். ஸோ இன்னைக்கு பித்ருபக்ஷத்துக்கான ஒரு கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, மாசி மாசம் புரட்டாசி மாசம் நம்ம ஊர்ல வந்து பித்ரு மகாலய பட்சம் என்று சொல்லக்கூடிய ஒரு இது வரும். அந்த பட்சத்துல முக்கியமா வந்து சொல்றது வந்து மகாபரணி என்று சொல்லக்கூடிய யமன் பிறந்த நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தோட இந்த பித்ருபக்ஷம் மிக சிறந்த தொடர்பு பெற்றது. எப்போதுமே இந்த நட்சத்திர மக நட்சத்திரக்காரர்கள் பரணி நட்சத்திரத்தின் ஆளுகைக்கு உட்பட்டவர்கள். அவர்கள் யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாத மக நட்சத்திரக்காரர்களை பரணி நட்சத்திரக்காரர்கள் ஈஸியா கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. ஸோ எய்தர் லக்ன புள்ளி மகத்துல இருக்கணும், இல்லைன்னா நட்சத்திரம் மகத்துல இருக்கும். மகத்துல இருந்தா அவங்களுக்கு இவங்களோட அடக்கக்கூடிய ஒரு வல்லமை உண்டு. இந்த நட்சத்திரத்தை ஏன் எலியை கொல்லலாம்னா, எலி இதோட விலங்கு, அதனால வந்து எலியை கொல்வது இவர்களுக்கு ஆகாத ஒரு விஷயம். ஸோ பித்ருபக்ஷத்துல வந்து பாத்தீங்கன்னா கர்ணன் வந்து மகாபாரத யுத்தம் முடிவுல இறந்து அவர் பித்ருலோகம் செல்கிறார். பித்ருலோகம் சென்றார். அந்த பித்ருலோகத்துல என்ன சொல்றாங்கன்னா, இவருக்கு சாப்பிட்றதுக்கு நவரத்னங்களும் தங்கமும் கொடுக்குறாங்க, சாப்பிடுன்றாங்க. நவரத்னத்தின் தங்கம் தங்கத்தை எப்படி சாப்பிடுறது? கர்ணன் கேட்கிறார், நான் இவ்வளவு புண்ணியம் பண்ணியும் எனக்கே இந்த நிலைமை, எனக்கு சாப்பாடு தானே வேணும்னு கேட்கிறப்ப, நீ வந்து முன்னோர்களுக்கு நீ உணவும் தண்ணீரும் கொடுக்காததால தான் உனக்கு இந்த கஷ்டம் அப்படின்னு சொல்றப்ப கர்ணன் ரிக்வெஸ்ட் பண்ணி ஒரு பதினாறு நாள் இந்த பூமியில திருப்பி வந்து அந்த முன்னோர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு நான் சிரார்த்தம் மற்றும் திதிகளை ப்ராப்பராக செய்து வழிபாட்டு முறையில் இது சிரார்த்த திதிகளை முறையாக செய்து அதன் பிறகு மோட்சம் அடைந்ததாக ஒரு கதை உண்டு. ஸோ இது பித்ருபக்ஷம். இதுல வந்து நம்ம மக நட்சத்திரம் ஃபுல்லி கனெக்டடு. மகாமகம் போன்ற மாசி மகத்துல ஒரு மகமும் மக நட்சத்திரத்தும் மிக மகிமை வாய்ந்தது. மகாமகம் என்று சொல்லக்கூடிய ஒரு கும்பகோணத்துல நடக்கிற ஒரு மிகப்பெரிய தீர்த்தவாரி மக நட்சத்திரத்திற்கு. மகாமகத்துல மகாமகம் குளத்தில் குளிப்பது இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு மற்றும் ராமேஸ்வரம் வழிபாடு இந்த மக நட்சத்திரக்காரர்களின் கர்ம வினைகளை நீக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாகும். பித்திருக்களோட எங்க கனெக்டா இருந்தாலும் சரி, கயா கயா சிராத்தம் போன்ற விஷயங்களும் அங்கேயும் சரி, எங்க வந்தாலும் இந்த விஷ்ணு பாதம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இவர்களை வழிநடத்தும். விஷ்ணு பாதம் யமன் விஷ்ணு. ரெண்டாவது வந்து விஷ்ணு வந்து டைரக்ட்லி பித்ருஸோட கனெக்டடு. ஒரு பித்ருக்களை மோட்சத்திற்கு அனுப்பக்கூடிய ஒரு தகுதி விஷ்ணு பகவானிடம் உண்டு. ஸோ இந்த இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு விஷ்ணு பாத வழிபாடு மிகவும் நன்மை தரக்கூடியது. விஷ்ணு பாதத்தை பார்த்து, பெருமாளின் பாதத்தை பார்த்து தரிசிப்பது இவர்களுக்கு சரணாகதி நல்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அதே போல வந்து இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்த சுக்கராச்சாரியார் பிருகுமுனி பிருகுமுனிவரின் புதல்வர் ஆவார். இவரோட ஆக்சுவலி லட்சுமியோட ப்ரோ இவர் தான். ஏன்னா லட்சுமியும் பிருகுமுனிவருக்கு அவங்க பாற்கடல்ல இருந்து வெளி வந்து வெளிவந்தாங்க. அவங்களுடைய பாற்கடல்ல இருந்து வெளிவந்த லட்சுமி வந்து லட்சுமியோட சக்தி வெளிப்பட்டது. ஓகே, ஸோ பாற்கடல்ல இருந்து வெளில வந்தாங்க. எந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் இந்த அமிர்தம் கதை கடையிற கதை கூட தொடர்பு இல்லாம வரவே வராது. இது இதுல வந்து சுக்கராச்சாரியார் அமிர்தம் கடையிறப்பையும் வந்திருக்காரு. சுக்கராச்சாரியார் வந்து பிருகுமுனிவருடைய புத்திரர். அவர் வந்து ஆங்கிரச முனிவர். அவர் வந்து பிருகுமுனிவர் என்ன பண்றாருன்னா, நீ போய் உங்க பெரியப்பாட்ட படின்னு சொல்லிட்டு ஆங்கிரச முனிவரிடம் இவர் வெள்ளி பார்க்கவன் என்று சொல்லக்கூடிய சுக்கராச்சாரிய சுக்கராச்சாரியாரையும் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானையும் ரெண்டு பேரையும் கல்வி கேட்க அவர்கிட்ட படிக்கிறாங்க. இதுல வந்து இந்திரன் வந்து ஒரு நாளைக்கு வந்து Who is the best student, ஏன்னா எங்களுக்கு ஒரு குரு வேணும் எங்களை வழிநடத்தன்னு கேட்கிறப்ப அவர் வந்து even though Sukrachariyar is the one of the best ஸ்டூடெண்டா இருந்தாலுமே அவர் பிரகஸ்பதியை செலக்ட் பண்ணி அனுப்பிடுறாரு, நீ போய் குருவா தேவர்களை வழிநடத்தணும்னு. சுக்கராச்சாரியாருக்கு ஒரு ஈகோ இஷ்யூ வந்துருது. ஸோ இவருடைய பதவியை தட்டி பறிப்பதற்கு நிறைய பேர் ரெடியா இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப ஒரு ஈகோ இஷ்யூ வந்து என்ன பண்ணிடுறாருன்னா, இவரே வாலண்டியரா போயிட்டு அசுரர்களுக்கு குருவாயிடுறாரு. ஸோ அப்ப ஆரம்பிச்ச பகை தான் தேவகுரு அசுரகுரு பகையானது அப்போது ஆரம்பித்ததுதான். ஸோ ஒரு உறவினரே இருந்தா கூட இவர் உறவினர்களால இவர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் நடக்கும். தாய் தந்தை வழி பித்திருக்களா. ஸோ இவர்களுக்கு பித்ருக்கள் ஆசீர்வாதம் திரும்ப திரும்ப சொல்றது ஏன்னா பித்ருக்களுக்கான நட்சத்திரம் இது. பித்ருக்கள் வழிபாடு என்பது இந்த நட்சத்திரத்துக்கு இன்றியமையாது. அதே போல சுக்கராச்சாரியார் சிவனின் ஒரு அம்சமாக கருதப்படுகிறார். சிவனுடைய ஒரு முறை அந்தகாசுர சம்ஹாரத்தின் போது இவர்கள் அசுரர்களை திருப்பி திருப்பி உயிர் உயிர் மித்திர சஞ்சீவின மந்திரம் என்று சொல்லக்கூடிய மந்திரம் அவருக்கு தெரியும். அதாவது இறந்தவர்களை உயிருடன் எழுப்பும் ஒரே கிரகம் சுக்கராச்சாரியார் மட்டுமே. நான் வந்து சிவனை பாட பாடாய்படுத்திய நாயன்மார்ன்ற ஒரு பதிவுல வந்து நான் சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லும் போது அவர் சொல்லியிருக்கேன். ரெண்டு பேர் செய்திருக்காங்க இறந்தவர்களை உயிர் நிறைய மகான்கள் செய்திருக்காங்க. இதுல சுந்தரரும் திருஞான சம்பந்தர் சாம்பல்ல இருந்து கொண்டு வந்தாரு. பல மாதங்களுக்கு முன்னால வந்து ஒரு முதலை சாப்பிட்ட ஒரு சிறுவனை சுந்தரர் உயிரோடு கொண்டு வந்தார். அவருக்கு எய்த்த வீட்டுல உபநயனம் நடக்குது, இவர் வந்து அழுகுறாங்களேன்னு சொல்றப்ப சுந்தரர் உயிரோடு கொண்டு வந்தார். அவர் சுவாதி நட்சத்திரம், மக நட்சத்திரத்தின் சாதகதாரை சுந்தரர் சுவாதி. மக நட்சத்திரத்துக்கு பரணி வந்து பரணி நட்சத்திரத்துக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம் மக நட்சத்திரம். பரணி வந்து இந்த நட்சத்திரத்தை இவன் ஆளக்கூட செய்யும். ஓகே, இவர்கள் பரணி நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு ஒய்ஃபா கிடைச்சாங்கன்னா இவங்க வந்து வாழ்க்கையில எல்லா சந்தோஷங்களையும் பெற்று இது பண்ணுவாங்க, கண்ட்ரோலா இருப்பாங்க, ஒய்ஃப்ட கண்ட்ரோலா இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சிறப்பு கூடிய நட்சத்திரம். ஸோ அந்தகாசுர சம்ஹாரத்தின் போது இவர் திரும்ப திரும்ப வந்து இவர் வந்து அசுரர்களை உயிர்ப்பித்துக் கொண்டே இருந்ததால் இவருக்கு இந்த மிருத்த சஞ்சீவினி மந்திரம் எப்படி வந்ததுன்னா, இறைவனிடம் தவம் பெற்று ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தவம் பெற்று சிவபெருமானால் இந்த மந்திரம் உபதேசிக்கப்பட்டது. மிருத்த சஞ்சீவினி மந்திரம் என்ற ஒரு மந்திரம். அந்த திரியம்பகம் மெஜாமகன் ஒரு ஓம் ஜும் சக ஓம் பொர்போஸ்வ ஓம் திரியம்பகம் மெஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவார வந்தனம் மிருத்தூர் முக்கியமா. இதுதான் இந்த மித்திர சஞ்சீவினி மந்திரமானது. இந்த மந்திரத்தை சிவபெருமான் சுக்கராச்சாரியாருக்கு உபதேசிக்க சுக்கராச்சாரியார் இதை வைத்து அசுரர்களை உயிர்ப்பித்துக் கொண்டே இருந்தார். அந்தகாசுர சம்ஹாரத்தின் போது திரும்ப திரும்ப அவர் கொல்றாரு, திரும்ப திரும்ப வராங்களேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாருன்னா இவர் சுக்கிரன் தேடுறாரு. சுக்கிரன் வந்து ஒரு சிவபெருமானுடைய சூலாயுதத்திலே போய் உட்கார்ந்துக்கிறார். இவர் என்ன பண்ணிடுறாரு, தூக்கி அவரை வந்து சிவபெருமானை ஏமாத்த முடியுமா, சுக்கிரனை தூக்கி முழுங்கிடுறாரு. முழுங்கிற உடனே சிவனுடைய வயிற்றுல போய் அவர் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தவம் செய்கிறார். அவர் தவத்தில் மயங்கி சுக்கிர பகவானுக்கு கிரகப்பட்டம் கொடுத்து, நீ இன்று முதல் சுக்கிராச்சாரியார் என்று சொல்லக்கூடிய பார்கவன் என்று பார்கவன் ஆகிய நீ இன்று முதல் சுக்கிராச்சாரியார் என்று சொல்லக்கூடிய ஒரு பதவிக்கு உயர்வாய் என்று சொல்லி, அதனாலதான் வந்து மகாலட்சுமி வந்து சுக்கிரனுக்கு அதிதேவதை, அதுக்கான இது சுவாதி நட்சத்திரம் தான். அதுக்கான டீட்டெயில் பதிவு நான் சொல்றேன் உங்களுக்கு. சுவாதி நட்சத்திரம் கதை வரும்போது லட்சுமி வந்து சுவாதி நட்சத்திரம் மூழ்கி அதுக்கப்புறம் அவர் கிரக பதவி கொடுத்து அவரை வெளியே அனுப்புறார். இவர்களுக்கு வாரிசு வழியில் சில பிரச்சனைகள் வரும். சுக்கிரனுடைய மகளான தேவயானி என்று சொல்லக்கூடிய ஒரு தேவகண்டிகை இவரோட இந்திரனோட மனைவி மகளான ஜெயந்தியை வந்து இவர் திருமணம் செய்து சுக்கிரனுக்கும் ஜெயந்திக்கும் முருகனுக்கு இவர் வந்து சகலபடியா வருவாரு. ஃபர்ஸ்ட் பொண்ணை வந்து தேவயானியை வந்து முருகன் கல்யாணம் பண்ணியிருக்காரு. சுக்கிரன் வந்து ஜெயந்தி அவருக்கு முன்னாடியே, முருகனுக்கு முன்னாடியே இவரோட திருமணம் நடந்ததாக சொல்லப்படுகிறது. ஜெயந்தின்றவங்களை இவர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு பிறந்த மகள் தான் இந்த தேவயானி என்று சொல்லக்கூடியது. மகள் மேல அளப்பரிய பாசம் கொண்டவர் சுக்கிராச்சாரியார். அதே போல இந்த தேவகுருவின் மைந்தனான கச்சன் என்று சொல்லக்கூடியவன் இந்த மிருத்த சஞ்சீவினி மந்திரத்தை கற்பதற்காக சுக்கிர தேவர்களால் அனுப்பப்பட்டு யாராவது கத்துக்கணுமேன்னு சொல்றப்ப தேவகுரு பிரகஸ்பதி தன் மகனை பணிந்து நீ போய் கத்துக்கொண்டு வான்னு சொல்லி அவர் அனுப்பி வைக்க கச்சன் வந்து சுக்கராச்சாரியார்ட்ட கேட்கிறாரு, எனக்கு வந்து நீங்க பாடம், எனக்கு குருவா இருந்து பாடம் எடுக்கணும்னு கேட்கிறாரு. எந்த வித தயக்கமும் இல்லாமல் ஒத்துக்கொள்கிறார். அவருடைய நல்ல நோக்கமா கெட்ட நோக்கமா அதை பத்தி அவர் கவலை இல்லை. பட் தன்னை நம்பி வந்தவர்களை மக நட்சத்திரக்காரர்கள் கைவிட மாட்டார்கள். அதே மாதிரி அவங்களுக்கு பிடிக்கலன்னா தொலைச்சிடுவாங்க. இது எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. ஸோ அது அது அதுவும் அந்த புராண கதையிலேயே வருது. இந்த மக நட்சத்திரம் இவர் போய் கேட்கிறாரு, கசன் வந்து கேட்கிறவங்க இவர் ஒத்துக்கிறாரு, இவருக்கு பாடம் சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கிறார். அப்படி இருக்கிறப்ப ஒரு மா இந்த குரு குருவுக்கு எல்லா சேவையும் செய்து வாழ்ந்து கொண்டிருக்க ஒரு நாள் மாடு மேய்க்க செல்லும் போது, ஆசிரமத்தில் உள்ள பசுக்களை மேய்க்க செல்லும் போது தவறுதலாக அசுரர்கள் இருக்கும் காட்டு பக்கம் சென்று விடுகிறார். அந்த அசுரர்கள் என்ன பண்ணிடுறாங்க, இவர் தேவன் சொல்லிட்டு இவரை போட்டு கண்டதளவா வெட்டி போட்டுறாங்க. வெட்டி போட்ட உடனே சாயந்தரம் பசுக்கள் வந்து இருந்து கச்சனை காணுமேன்னு சொல்லிட்டு தேவயானிக்கு அப்பயே ஒருதலை காதல் வந்திருந்து கசன். அந்த கச்சன் இன்னும் வரலையேன்னு சொல்லி தேவயானி கேட்க சுக்கிராச்சாரியார் ஞான திருஷ்டியால் பார்த்தவுடன் அசுரர்கள் கொன்றதாக தெரிந்து கொண்டு மிருத்த சஞ்சீவினி மந்திரத்தின் மூலமாக உயிர்ப்பிக்கிறார். உயிர்ப்பித்து இவர் கச்சனை வந்து வர வைக்கிறார். கச்சனுக்கு வந்து என்னன்னா, இந்த மந்திரத்தை கத்துக்க தான் நம்ம வந்தோம், இவர் நம்மள ஒரு முறை உயிர்ப்பிச்சுட்டாரு, அடுத்த முறை என்ன பண்றாரு பாக்கணும்னு சொல்லிட்டு வாலண்டியரியா தானே போய் அசுரர்கள்ட்ட மாட்டி அந்த அசுரர்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா இவரை வைத்து மதுபானத்தில் கலந்து சுக்கிராச்சாரியர் கொடுத்துட்றாங்க. சுறாபானம், சோமபானம், சுறாபானம் என்று சொல்லக்கூடிய சுறாபானத்தில் இவர்கள் அந்த சாம்பலை கரைத்து சுக்கிராச்சாரியார் கொடுக்க சுக்கிராச்சாரியார் குடிச்சிடுறாரு. இன்னைக்கு கச்சன் வரலையேன்னு சொல்லிட்டு தேவயானி கேட்க, ஆஹா கச்சன் நம்ம வயிற்றுல இருக்காரு, நம்ம எப்படி வெளில வருவோம்னு சொல்லி முதல்ல கச்சனை வயிற்றிலேயே உயிர் பெற செய்து அவருக்கு அந்த மந்திரத்தை உபதேசித்து அந்த மந்திரத்தின் நான் வந்து உன்னை வெளியில அனுப்பின உடனே நீ என்ன அந்த மந்திரத்தை சொல்லி உபதேசி என்று சொல்லக்கூடிய ஒரு வழியில மிருத்த சஞ்சீவினி மந்திரத்தை அவருக்கு உபதேசித்து விட்டார். இதை எதிரிக்கும் உபதேசம் கொடுக்கக்கூடிய, எதிரிக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாரபட்சம் இல்லாத ஒரு குணத்தை கொண்ட மக நட்சத்திரக்காரர்கள்ன்றதுக்காக தான் இந்த ஒரு நிகழ்வை நான் சொல்றேன். ஸோ சொல்லி அவரை வந்து உயிர்ப்பிக்கிறார், கச்சனை உயிர்ப்பிக்கிறார். கச்சன் வந்து திருப்பி அவரோட மத மித்திர சஞ்சீவினி சொல்லி சுக்கராச்சாரியை உயிர்ப்பிக்கிறாங்க. ஸோ இந்த நட்சத்திரக்காரர்கள் இறந்து பிழைப்பது சர்வசாதாரணமானது. ஓகே, இவர்கள் வந்து டைஜஷன் ப்ராப்ளம் அப்படின்றது இவர்களுக்கு நிறையவே இருக்கும். ஸோ வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அதே மாதிரி இவர்கள் போதை பழக்கத்துக்கு ஆட்பட்டாலும் இவர்கள் மிகுந்த வேதனைக்குள்ளாவார்கள். பித்திருக்கள் வழிபாடு தான் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். ஸோ அப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இவர் கச்சன் வெளியில வந்து சுக்கராச்சாரியாரை வணங்கி நிற்க சுக்கராச்சாரியார் வந்து அந்த மந்திரத்தை உபதேசித்து இது பண்ணிட்டாரு. இவரோட கல்வி முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன்னு சொல்றப்ப தேவயானி வந்து நீங்க என்ன திருமணம் செய்து கொள்ள வேண்டும், நான் உங்களை விரும்புகிறேன்னு சொல்ல, ஐயோ நான் அப்படி இல்லைம்மா, நான் உன்னை வந்து இது டீட்டெயிலாக சொல்லணும்னா ஒரு டூ ஹவர்ஸ் வேணும், நான் சுருக்கமாக சொல்றேன். ஸோ உன்னை என்னால் திருமணம் செய்து கொள்ள முடியாது, அதுவும் இல்லாமல் உங்க தந் தந்தைகளுடைய வயிற்றிலிருந்து வந்தால் நான் உன் சகோதரன் மாதிரின்னு சொல்ல, அடப்பாவி உன்னை நினைச்சிருந்தேன், என் மனசுல நினைச்சிருந்தேன், ஏமாத்திட்டே, நீ எந்த மந்திரத்துக்காக இங்க வந்து கத்தினோ அந்த மந்திரம் பிரயோஜனப்படாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சாபம் கொடுத்துட்றாங்க. இன்றும் மித்திர சஞ்சீவினி மந்திரம், அதுக்கப்புறம் அந்த மந்திரம் வந்து யாருக்குமே பயன்படலை. பயன்படலை இந்த சென்ஸ் என்னன்னா, இந்த இந்த மந்திரம் தான் வந்து ஒரு உயிர் காப்பானாக செயல்படக்கூடிய ஒரு தகுதியை பெற்ற மந்திரமாகிவிட்டது. அதுக்கப்புறம் அந்த மந்திரத்தை யாரும் யூஸ் பண்ணல. ஸோ மிருத்த சஞ்சீவினி மந்திரம்ங்கிற மந்திரம். ஆனா இதே இது வந்து மிருத்யுஞ்ச மந்திரமாக அந்த மந்திரத்தில் பாதிக்கு மேல மிருத்யுஞ்ச மந்திரமாக அனைவரும் உச்சரித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பித்திருக்களுக்கு உரிய நதிகள் அனைத்துமே, அதாவது கங்கை, யமுனை போன்ற எங்கெல்லாம் நம்ம பித்திருக்கள் கடமைகளை செய்ய உள்ளதோ அதே போல கயா கயாவில் சென்று அங்கு நீராடி முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது போன்றவைகள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு, ராமேஸ்வரம் வழிபாடு போன்றவை இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிகுந்த உகந்த வழிபாடாகும். இந்த நட்சத்திரத்தின் கார அனிமலாக எலியை சொல்கிறார்கள், ஆண் எலி இல்ல மூஞ்சாறு சொல்கிறார்கள். இந்த நட்சத்திரக்காரர்கள் பிள்ளையார் கோவில் சென்று விநாயகர் வழிபாடு செய்து விநாயகருக்கு, அதே போல முக்கியமான விஷயம், கஜமுகாசுரன் என்று சொல்லக்கூடிய அசுரன் இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவனே. கஜமுகாசுரனுக்கும் இவருக்கும் விநாயகரும் வந்து விநாயகரால தான் அவரை கொல்ல முடியுன்றப்ப கஜமுகாசுரனை சம்ஹரித்து ஒரு ஒரு தந்தத்தை உடைத்து, மகாபாரதத்துக்கும் உடைத்தா சொல்லுவாங்க, இந்த நேரத்தில் ஒரு தந்தத்தை உடைத்து அவரை குத்தி கிழித்து அவரை எலியாக்கி தன்னுடன் வைத்துக் கொண்டார், வாகனமாக வைத்துக் கொண்டார் விநாயகர். ஸோ இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் இன்றியமையாது பிள்ளையார்பட்டி விநாயகர் வழிபாடாகும். பிள்ளையார்பட்டி விநாயகர். அதே போல தவசிமேடு, திண்டுக்கல் பக்கத்துல தவசி தவசிமேடு ம மகாலிங்கேஸ்வரர் வழிபாடு இவர்களுக்கு மிகுந்த நன்மை தரக்கூடியது. திருவெண்காட்டு ஸ்தலத்தில் சென்று திருவெண்காட்டில் இருக்கும் ஆலமரம் வழிபாடு இவர்களுக்கு மிகுந்த நன்மை கொடுக்கக்கூடிய திருவெண்காடு ஒரு பித்திருக்கள் முக்தி ஸ்தலமாகும்.
காசிக்கு ஒரு வீசை ஜாஸ்தின்னு கூட சொல்லுவாங்க திருவெண்காடு, அதை திருச்சாய்க்காடு, திருவெண்காடு போன்ற சிவஸ்தலங்கள் இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை நல்கக்கூடிய ஸ்தலங்கள் போல. இவர்களுக்கு சித்தர் வழிபாடா சொல்றது பாத்தீங்கன்னா சிவவாக்கிய சித்தர், கும்பகோணத்தில் இருக்கும் சிவவாக்கிய சித்தர் மகாமகஸ்தானம் இவர்கள் கண்டு மக நட்சத்திரத்தில் நடக்கும் முக்கியமான ஸ்தானங்களில் இவர்கள் கலந்து கொள்வதும் இவர்களுக்கு மிகுந்த நன்மை பயக்கும். இவர்களுக்கு முத்து அணிவது மிகுந்த சாதகத்தை கொடுக்கும். சுவாதி என்று சொல்லக்கூடிய முத்து, சுவாதி மிச்சம் என்று சொல்ல முத்து, முத்து நான் கல் யாருக்கும் நார்மலா சஜஸ்ட் பண்றதில்லை. பட் ஸ்பெஷல் கேஸா மக நட்சத்திரக்காரர்கள் மன ஒளிவை பெருக்க முத்து அணியெல்லாம் இவர்களுக்கு சுச்சுவேஷன் சாதகமா மாறும். இந்த நட்சத்திர பலன்கள், அடுத்தது கட்டங்கள் பலன்கள், கிரகங்களோட பலன்கள் மூணு சேர்ந்துதான் ஒருத்தருக்கு வாழ்க்கையோட பலனா நடக்கும். இது ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ப்ராப்ளம் தான் மட்டும்தான் நட்சத்திரத்தால நம்மளால சரி பண்ண முடியும். மற்ற வகைகள் இந்த கட்டங்கள் இதெல்லாம் சேர்ந்து வரப்ப முத்துன்றது ஒரு முக்கியமான. அதே மாதிரி மருத மரத்தின் வேரினால பஸ்மம் செய்து, மருத மர வேரை பஸ்மம் செய்து நெய்யில் ஊற்றி அதை எரித்து அதை திலகமாக வைத்து வர இவர்களுக்கு சுச்சுவேஷன் சாதகமாக மாறும். சுவாதி நட்சத்திரத்து உரிய வழிபாட்டு முறையாகும் இது. சுவாதி நட்சத்திரம் சாதகதாரையாக வருகிறது. இதே போல இந்த நட்சத்திரத்தின் மலராக அரளி மலர் சொல்லப்பட்டிருக்கிறது. அரளி மலருக்கு சிவனுக்கு பிரதோஷ வேளைகளிலே காலபைரவருக்கோ சிவனுக்கோ அரளி மலர் கொண்டு அர்ச்சிப்பது இவர்களுக்கு, பைரவருக்கு அர்ச்சனிப்பது இவர்களுக்கு மிகுந்த நன்மை தரும். ஏன்னா பைரவரோட இந்த நட்சத்திரக்காரர்கள் ஹைலி கனெக்டடு. ஸோ யம வேதனை, பைரவ வேதனை என்ற பித்ருக்களுக்கு இரண்டு வகையான வேதனைகள் உண்டு. ஸோ இவர்களுக்கு பைரவ வழிபாடு மிகுந்த நன்மையை கொடுக்கும். இரவு நேரங்களில் செந்நிற நாய்களுக்கு உணவளிப்பது இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிகுந்த நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமாகும். கர்ம பரிகாரமாகும். வேலைகள் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு செல்வ வளங்களை சேர்க்கிறதுக்கு வேணும்னா உங்களுக்கு அதற்கான பதிவு என்ன கமெண்ட்ல போடுங்க. அதுக்கான பரிகார முறைகளை நான் கூற தயாராக இருக்கிறேன். ரெண்டாவது பார்ட் டூ போடுறதுக்கு தயாரா இருக்கேன். மருதமலை முருகன் வழிபாடு, மருதாச்சலம் என்று மருதமரத்தின், அதாவது மருதமரம் சொல்லிட்டா மருதமலை முருகன் வழிபாடு, தினைமாவு தானம் செய்தல், தினைமாவு தேன் தினைமாவு தானம் செய்தல், காவடி எடுத்தல் போன்றவை இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிகுந்த நன்மை பயக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாகும். பிரதோஷ காலத்தில் தேன் தானம் செய்தல், தேன் தானம் செய்தல் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிகுந்த ஒரு பணவரவை கொடுக்கக்கூடியதும் சுச்சுவேஷன்களை சாதகமாக்கக்கூடியதும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிகுந்த ஒரு அற்புத பலனை நிகழக்கூடியது. பிரதோஷத்துக்கு பிரதோஷ சிவனுக்கு தேன் வாங்கி கொடுங்க. ஒரு முறையாவது வாழ்க்கையில பிள்ளையார்பட்டி, பாண்டிச்சேரியில இருக்க மணக்குள விநாயகர் போன்றவர்களை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தரிசனம் செய்யுங்கள். பிரம்ம முகூர்த்தன்றது காலைல நாலரை டு ஆறுக்குள்ள தரிசனம் பண்ணுங்க. அங்க போய் அபிஷேகம் பார்த்து அவர்களுக்கு மாலை அருகம்புல் மாலை சாற்றுவது உங்களுக்கு மிகுந்த நன்மை தரக்கும். சங்கடகர சதுர்த்தி என்று விரதம் இருந்து நீங்கள் வழிபடுவதால் வாழ்க்கையில் சகல சுகங்களையும் பெறுவீர்கள். அதாவது கணபதி என்றிட கலங்கு வெல்வினே, கனகம் கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கருமம் இல்லையே, எல்லா விதமான நன்மைகளும் கொடுக்கும். அதே மாதிரி நம்ம செங்கல்பட்டு பக்கத்துல சிரார்த்த சம்ரக்ஷண நெமிலி என்று சொல்லக்கூடிய இடத்துல சிரார்த்த சம்ரக்ஷண பெருமாள் என்று சொல்லக்கூடிய ஒரு பெருமாள் கோயில், சின்ன பெருமாள் கோயில் தான். அங்க வந்து பெருமாளே நம்ம போய் ரிக்வஸ்ட் பண்ணா அவரே திதி கொடுக்கறதா ஐதீகம். ஸோ நீங்க ஒரு முறை அந்த கோயிலும் சென்று வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். நார்மலா அங்க போயிட்டு வழிபட்டா போதும். தாய் தகப்பன் இல்லாதவர்கள் அவர்களுக்கும் திதி கொடுத்து வழிபாடு செய்யலாம். பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் இந்த மாதிரி போய் பித்ருக்களை நம்ம சந்தோஷப்படுத்துவதால் பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் வளர வளர உங்கள் வாழ்க்கை உயர்ந்து கொண்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த குறையும் வராமல் உயர்வே வந்து கொண்டிருக்கும். சந்ததிகள் சாபம் மற்றும் அந்த பெண்கள் சந்ததிகளால் ஏற்படும் பிரச்சனைகள் மற்றும் உறவினர்களால் ஏற்படும் சிக்கல்களுக்கு சாப நீக்கத்துக்கு பரிகார மந்திரம் டிஸ்கிரிப்ஷன்ல சிவ நட்சத்திர மாலிகா என்று சொல்லக்கூடிய ஒரு இதுல இருந்து நான் கொடுத்துருக்கேன். அந்த இதை கேட்டு நீங்க அந்த நட்சத்திர மந்திரத்தை யூஸ் பண்ணி வழிபாடு பண்ணுங்க. மிகுந்த நன்மை பிறக்கும். ஸோ நன்றி, வணக்கம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.